போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கைகளை தீபாவளிக்குள் அரசு நிறைவேற்றவில்லை எனில் தொடர் போராட்டம் நீடிக்கும் என்று சிஐடியு மாநில செயலாளர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரியும், ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பண பலன்களை வழங்கக் கோரியும் சென்னை வடபழனியில் போக்குவரத்து ஊழியர்கள் 15 நாட்களாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்த சிஐடியு மாநில செயலாளர் சவுந்தரராஜன், தங்களை போக்குவரத்து அமைச்சர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி நிதித்துறையிடம் பேசிவிட்டு பதிலளிப்பதாக தெரிவித்ததாக கூறினார்.
எல்லா பிரச்சனைகளையும் வலியுறுத்தி நாங்கள் பேசியிருக்கிறோம். அமைச்சர் சம்பந்தப்பட்டவர்களோடு நான் கலந்து பேசிவிட்டு உங்களோடு மீண்டும் என்னுடைய பதில் உரையை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல பதில் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வந்தால் அதற்கு பிறகு போராட்டம் முடிவுக்கு வரும், இல்லாவிட்டால் போராட்டம் நீடிக்கும். எங்களுடைய கோரிக்கை அது தாமதப்படுவது, இதற்கு மேல் இருக்க முடியாது என்கிற நிலையில் தான் போராட்டம் அறிவிக்கிறோம். பண்டிகை காலம்னு பார்த்தெல்லாம் நாங்கள் போராட்டம் அறிவிக்கல. இப்போ பண்டிகை காலம் என்பது உங்களுக்கும் எனக்கும் மட்டுமல்ல, அரசுக்கும் தானே பண்டிகை காலம். ஆகவே பண்டிகை காலம் வருகிறது, பிரச்சனையை முடித்து விடுவோம், பேசி விடுவோம் என்றெல்லாம் அரசு பார்க்க வேண்டும்.
தமக்கு எதிரான சனாதன ஒழிப்பு பேச்சு விவகாரம் தொடர்பான வழக்குகளை ஒன்றாக இணைத்து விசாரிக்க தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்த மனு மீதான விசாரணையை அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கு உச்சநீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. தமக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை ரத்து செய்ய கோரியும், வழக்குகளை ஒன்றாக இணைத்து விசாரிக்க உத்தரவிடக் கோரியும் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் விசாரித்து வரும் நிலையில் இவ்வாறு உத்தரவிட்டுள்ளது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.